வணக்கம் மக்களே. நல்லதே நினை, நல்லதே செய், நல்லதே நடக்கும். நான் வந்து இப்போது எதை பற்றி சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னா, அருகம்புல் சாறு உடம்புக்கு எவ்வளோ நல்லது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். அதை யாருமே அவ்வளோவா எடுத்துக்கிறது இல்லை. அந்த அருகம்புல்லுக்கு அதிபதியான விநாயகர் பெருமானை பற்றி தான் நான் ஒரு சில வார்த்தைகள் வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்க வந்திருக்கேன். விநாயகர் வந்து நம்ம வந்து எந்த ஒரு காரியத்துக்கு கிளம்பும் போதும் விநாயகரை வணங்கிட்டு தான் நம்ம வந்து செல்வோம். அது எப்படி அப்படின்னா, ஒரு விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு இப்போ நம்ம ஒரு ஊருக்கு கிளம்புறோம், இல்லை ஒரு முக்கியமான நல்ல விஷயத்துக்கு சுபகாரியத்துக்கு கிளம்புறோம் அப்படின்னா ஒரு தேங்காய் அடித்து அவருக்கு வந்து செதர் தேங்காய் உடச்சிட்டு தான் நம்ம கிளம்புவோம். அதே மாதிரி வீட்டில் வந்து ஒரு சுபகாரியம் பண்ணுறோம், இல்லை வந்து ஒரு பூஜை பண்ண போகிறோம் அப்படின்னாலும் நம்ம வந்து மஞ்சள் பிள்ளையார் வந்து பிடிச்சி அதில் வந்து அருகம்புல் வச்சு தான் வந்து நம்ம வந்து எல்லாமே ஆரம்பிப்போம். அவரோட புகழை சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அதே மாதிரி அவரை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை வந்து நான் அவரை பற்றி நிறைய சொல்கிறேன். இப்போதைக்கு நான் சொல்கிறது வந்து கொழுக்கட்டைனா அவருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி அருகம்புல் மட்டுமே போதும், வேறு எதுவுமே வேண்டாம். அருகம்புல்லை வச்சு எனக்கு இந்த காரியம் வந்து நடக்கணும் மனசார அவர்கிட்ட உட்காந்து வேண்டுனாலே போதும், கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவார். நீங்கள் நம்புவீங்களான்னு எனக்கு தெரியாது. என்னோடய வாழ்க்கையில் அதிசயம் ஒன்று நடந்துச்சு. அதை வந்து இப்போவுமே என்னால் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே முடியாத ஒரு அதிசயம். நானும் எங்கள் அம்மாவும் வந்து நடந்து வந்துக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து எனக்கு வந்து ரிசல்ட் வர வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். அப்போ வந்து ரொம்ப வந்து நான் பயந்துகிட்டே இருந்தேன், எப்படி வந்து ரிசல்ட் வரப்போகுதுன்னு தெரியலை, நான் ஏம்மா ரொம்ப பயமாக இருக்குது, கம்மியாக மார்க் வந்துடும், நான் நல்லா தான் படித்து எழுதியிருந்தேன், ஆனால் எப்படி ரிசல்ட் வரும்னு தெரிலன்னு நாங்கள் வந்து பேசிகிட்டே வந்துட்டு இருந்தோம். அப்போ வந்து என்னோடய 10th mark வந்து கம்மி தான், நான் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். 350 கிட்ட தான் நான் எடுத்தேன். அப்போது 350 தான் என்னோடய மார்க்குன்னு வந்து எனக்கு ரிசல்ட் வந்துச்சு. அந்த ரிசல்ட் வரும்போது எங்கள் அம்மாவோட ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சுன்னா, இவ்வளோ தான் படிச்சியா, இவ்வளோ தான் வந்து நீ வந்து இது பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பேரண்ட்ஸ் கோவப்படுற மாதிரி என்கிட்ட கோவப்பட்டாங்க. ஆனால் எங்கள் அப்பா வந்து எப்போவுமே ரொம்ப ஸ்ட்ரிக்ட், அவங்களும் ரொம்ப கோவப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் கோவமே படலை. இவ்வளோ மார்க் எடுத்திருக்கியா அப்படி சொல்லிட்டு நினச்சாங்க. அப்போ தான் நான் வரும்போது பிள்ளையார்கிட்ட வேண்டிட்டு வந்தேன், பிள்ளையாரப்பா நான் நல்லபடியாக படிச்சிருக்கேன், நல்லபடியாக எழுதியும் செஞ்சுருக்கேன், ஆனால் எனக்கு எவ்வளோ மார்க் வரும்னு எனக்கு தெரியல, நீனே எல்லாத்தையும் பார்த்துக்கோ, என்னோட படிப்பு வந்து உன் கையில் தான். எப்படி சொல்கிறது, என்னோட ஞாபகத்திறன் வந்து அதிகரித்தது வந்து விநாயகரை கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு நல்லபடியாக அதிகரித்தது. இதே மாதிரி நிறைய நிறைய அவரோட அதிசயங்கள் வந்து எங்கள் வீட்டில் நடந்திருக்கு. இதை பற்றி நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அடுத்து எந்த தெய்வத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன் அப்படிங்கிறத வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.